டிசம்பர் எட்டிலிருந்து டிசம்பர் பன்னெண்டு இந்த காலகட்டத்துக்குள்ள கடற்கரை நகரமாக இருக்கக்கூடிய அனைத்து நகரங்களிலும் புயலாலும் பெரும் காற்றாலும் அழிவுகள் வரலாம்னு ஒரு விதி இருக்கு. பாம்போ வேற ஏதோ கண்ணுக்கு புலப்படாத பேய் பிசாசுகளோ பூதங்களோ வந்தால் அந்த மாடு கத்தும், அம்மானு கத்தும். வந்து பார்ப்பாங்க, வாசலில் பாம்பு இருக்கும். வந்து பார்த்தா இருட்டு மாதிரி தெரியும். இதெல்லாம் நம்முடைய ஐந்தறிவு படைத்த ஜீவன்களை நம்மளை காப்பாற்றிருக்கலாம். ஆறறிவு படைத்த மனிதர்கள் நம்ம மண்ணை காப்பாற்றணும்ல ஐயா, மழையை காப்பாற்றணும்ல. மழையால் அழிவு இருந்தால் ஏன் வருது? காலகாலங்களில் அந்த மழைகள் கரெக்டாக பெய்யணும். அதுக்கு நம்முடைய வழிபாடு சரியாக இருக்கணும்ல. ஆழி மலைக்கண்ணா ஒன்று நீ கரவேல் ஆழி உப்புக்கு முகந்து கொடு ஆத்தேரின்னு ஆண்டாள் பாடியிருக்கலாம். அதாவது மழை வருவதற்கு முன்னால காற்று ஆத்தேரி, அந்த காற்று சுற்றி வந்து தான் மழையை கொண்டு வரும். அந்த காற்று பலமாக இருக்கா பலம் இல்லாமல் இருக்கான்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்ல முடியாத. போன இந்த வெள்ளத்தில் இலங்கையை நம்ம இலங்கைக்கு பக்கத்தில் உருவான அந்த புயல் மையம் சென்னையை தாக்கும்னு சொன்னாங்க. தாக்க வரக்கூடிய நேரத்தில் டைரக்ஷன் ஆகி ஒரிசா பார்க்கப்படுதுல. விஞ்ஞான செயலி அந்த வேலையை மக்கள் வழிபாடும் விஞ்ஞானம் தானே சொல்லுச்சு. அதனால விஞ்ஞானம் என்பது விஞ்ஞானத்தில் தோற்று போகும். ஆனால் விஞ்ஞானம் என்பது மாறுதலுக்கு உட்பட்டது, விஞ்ஞானம் என்பது மாறாத ஒன்று. அதனால் புயலும் வரலாம், மழையும் வரலாம்.
சில நேரத்துல அதெல்லாம் நடந்திருக்கே ஐயா. அறிவியல்ல இந்த நாள் இந்த டைமுக்கு மழை வரும்னு சொல்லும் போது அது நடந்திருக்கு. itamilthaai நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திப்பு இருப்பது வாழும் சித்தர் நாடி ஜோதிடமான திரு MUTHUKUMARASWAMI ஐயா தான் இருக்காரு. அவரோட நிறைய கேள்விகள் நமக்கு சுவாரஸ்யமா இருக்கு, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
itamilthaai நேயர்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கம்.
இப்போ நீங்க கர்நாடகால ஒரு பேரழிவு வரப்போகுதுன்ற மாதிரி கடந்த எபிசோட்ல பேசியிருந்தோம். அதே மாதிரி நடந்திருக்கு. இப்போ டிசம்பர் மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம தமிழ்நாட்டுல ஒரு அதிர்வு ஏற்பட்டுட்டே இருக்கும். ஐயோ இந்த வருஷம் என்ன ஆக போகுது, இந்த வருஷம் என்ன ஆக போகுது, எத்தனை உயிருக்கு ஆக ஆக போகுது, அந்த மாதிரி ஒரு மக்களுக்குள்ள ஒரு பயம் வந்து வந்துகிட்டே இருக்கும்.
எங்க பாலாஜி வந்து ஒரு ஒரு இடர் இடர்பாடு உள்ள கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது நான் இதுக்கு முன்னால் உள்ள அழிவில் சொன்ன சென்னைக்கு ஒரு அழிவு வருது அப்படின்னு. அதாவது காவேரி பிறக்கக்கூடிய இடம் கர்நாடகாவில், அங்கே தலைக்காவேரி அகஸ்திய பெருமான் கல்யாணம் பண்ணி அங்கே தியானம் பண்ண இடம். அங்கே போய் அந்த மண்ணை காப்பாற்றி கொடுங்க, எங்களுடைய ஊரை காப்பாற்றி கொடுங்கன்னு தஞ்சை கும்பகோணம் எல்லாம் காப்பாற்றுறதுக்காக மூணு பஞ்சமி போய் நான் பூஜை பண்ணிட்டு வந்தேன். அப்போ நான் சொன்னேன் சென்னைக்கு ஒரு அழிவு வரும்னு சொன்னேன். சித்திரை மாதம் வரைக்கும் அந்த அழிவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது தனுர் மாதம்னு பேர், மார்கழி மாதம். சரியா? அந்த தனுர் மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் மாதத்தில் எல்லா பக்கமே இந்த அழிவுகள் வருது. அதுக்கு இன்னொரு காரணம் உத்தராயணம் தட்சிணாயணம் சொல்லக்கூடிய அந்த இரவு கால பொழுது.
முடிந்து பகல் பொழுது தொடங்கக்கூடியது தை மாதம். இரவு காலத்தினுடைய இறுதி மாதங்கிறது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துக்கு கர்ப்ப ஓட்ட மாதம்னு ஒரு பேர் இருக்கு. இல்லை இறைவன் சொல்லக்கூடிய அந்த இறைவனும் இல்லை புவியில் உள்ள அந்த சக்தியில் சொல்லக்கூடிய புவியீர்ப்பு சக்தியோ பலம் இழந்து இருக்கிறதுனாலேயோ அது உறங்குறதுனாலேயோ சில அழிவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறது என் அறிவுக்கு எட்டிய ஒரே செய்தி. இறைவன் ஒரு பக்கம் இருந்தாலும் மண்ணு மலை, மண்ணு மலை, நீர், காற்று, நெருப்பு இவையெல்லாம் கொஞ்சம் பலம் இழந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ காலம் தாழ்ந்து மழை பெய்யலாம், நிலநடுக்கம் வரலாம், தீயல் அழிவு வரலாம், ஓடுதகாரி எரியுது, சரிதானா, மாடு முட்டி சாவுதான், நாய் கடிச்சு சாவுதான், இனம் புரியாத நோய் வந்து சாவுதான், சரிதானா, சாக்கடை சுத்தம் பண்ண முறை சா இறந்து போகிறான். இந்த மாதிரி முன்னால் அந்த நிகழ்வு கிடையாது, சரிதானா. அதனால் முதல்ல இயற்கையை நம்ம ஆட்கள் வணங்கணும், சரிதானா. நான் லெபனான் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு அழிவில் வரும்னு நான் சொன்னேன். அப்படியே வந்து நான் சொல்லலை, எனக்கு தோன்றப்பட்ட ஒரு சக்தி. அதாவது என்னை பற்றி பெருமை பேசுவதாக இருக்கும். அதாவது சில கோயிலுக்குள்ள நான் போனாலே சில தெய்வங்களுடைய அந்த எனர்ஜி, தெய்வங்களுடைய தோற்றம், தெய்வங்களை என்ன சொல்லுதுன்னு உணரக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது. என்ன சொல்லலாம், தப்பு இல்லை. ஏன்னா கண்ணை மூடிக்கொண்டு இந்த தியானத்தினுடைய இந்த புருவமத்தில நினைச்சா நிகழ்வுகள் எனக்கு தெரியும். சக்திகள்னு சொல்லக்கூடிய ஆறு ஆதார சக்திகள் எங்கள் குருமார் திருப்பனந்தாள் எஜமான சுவாமிகள், தருமபுரம் ஆதீனம் எம்பெருமான் சுவாமிகளும் எனக்கு ஒரு சில மந்திரங்கள் சொல்லியிருக்கிறாங்க சிவசைலங்கிற ஊரில் வச்சு. அந்த மந்திரங்களை நான் உபதேசம் பண்ணி எனக்குள்ள நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அதனுடைய தாக்கங்கள் எனக்கு தெரியும். சில கோயிலுக்கு போனால் தெய்வங்களோடு பேசக்கூடிய சக்தியை நான் பெற்றிருக்கிறேன். இந்த கோயிலில் என்ன குறை இருக்குங்கிற சக்தியை நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். ஆளுமைன்னு பேர். அதாவது தெய்வத்தை கூட்டு பேசுகிற தன்மையில் கண்ணுக்கு புலப்படாத அந்த சக்தியை, அந்த எனர்ஜியை தனக்குள்ளே உள்வாங்கி கொண்டு பேசக்கூடிய சக்தின்னு அதுக்கு பேர். முருகன் போனால் அந்த முருகனுடைய அந்த வடிவத்தோடு நம்ம பேச முடியாது. அங்கே ஒரு பெரிய ஒரு எனர்ஜிஸ் இருக்கு, அந்த அருள் இருக்கு. அந்த அருள் அசரின்னு சொல்றாங்களா, ஆத்மா இல்லாத சரீரம்னு சொல்றாங்களா, அசரீரி. அந்த அசரீரி அந்த ஆன்மாவோடு பேசக்கூடிய ஒரு அருளை இந்த ஆன்மா பெற்றிருக்கலாம்ல, அதான் அசரீரின்னு பேர். ஆத்மா இல்லாத சரீரம்னு அதுக்கு பேர். அப்படி பெறுகிற பொழுது இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடக்கும், இயற்கை என்ன செய்யும், நம்ம இயற்கையோட ஒன்றி பிறந்தவர்களாம், இயற்கையோட வாழக்கூடிய நம்ம இயற்கையெல்லாம் ரொம்ப நாசப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய மாறுது. பழைய கலாச்சாரம் போயிடுது. பழைய கலாச்சாரப்படி வாழும்போது யாருக்கு எந்த தொல்லையும் இல்லையே.
எழுபத்தி ஏழுல நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். எண்பத்தஞ்சு எண்பத்தொன்று வரைக்கும் அந்த மண்ணில் தான் வாழ்ந்தேன். chennai யில் அண்ணா நகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கூவாத்துல போய் நாங்கள் குளிச்சிருக்கோமே, அந்த தண்ணி சுத்தமாக தானே இருந்துச்சு. இப்போ அங்கே போய் குளிக்க முடியுமா? சாக்கடை தானே ஓடுது. இன்னைக்கு நீங்கள் கோய கோயம்பேடு எடுத்து பார்த்துக்கிட்டாலும் சரி, கோடம்பாக்கத்தை பார்த்தாலும் சரி, இருந்த மரங்கள் பூரா இன்னைக்கு பில்டிங் ஆகிடுதே. Vijayavani studio, Majestic studio, Karpagam, Golden, இந்த தியேட்டர்கள் பூராமே மரங்களாக இருந்தது, காடுகளாக இருந்துச்சு. அது பூரா அழிச்சாச்சு, இயற்கை அழிஞ்சு போச்சுல. மரங்களை தான் நமக்கு உயிர் கொடுக்கக்கூடிய தம்பி, மரத்தை பூரா அழிச்சிட்டோமே. chennai மாநகரத்தில் மரத்தை பூரா அழிச்சாச்சுல. மழை பெஞ்ச தண்ணி தங்குறதுக்கு பூமி கிடையாதே, சரிதானா? ஒரு அஞ்சு சென்ட் இடத்துக்குள்ள ஒரு மழை பெஞ்சா எவ்வளோ தண்ணின்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த தண்ணியை உள்வாங்க பூமியில கேப் போகணும்ல, இல்லை இல்லை, சரிதானா? அப்போ காலங்கள் மாறிடுதுல. அப்போ அந்த இயற்கையோட பேசக்கூடிய சக்தி இருக்கிறான்னு நான் சொன்னேன். chennai மாநகரம் அழிவை சந்திக்கும்னு சொன்னேன். ஒரு பூஜை பண்ணோம், அழிவு போச்சு. ஆனால் நீ ஒரு இக்கட்டான கேள்வியை கேட்டிருக்கிற. மாரளி மாதம் இந்த மாத பலன்படி தனுசு ராசியில சனி பகவான் தனது புத்தியில உட்கார்ந்துருக்கிறார். சரியா? கும்பராசிக்கு இன்னும் அவர் போகலை. கும்ப மாசம் அப்படிங்கிறது மாரளி மாசத்தோட சேர்ந்தது. கும்பத்துல தான் இப்போ சனி உட்கார்ந்துருக்காரு. சரிதானா? மகர மாசங்கிற தை மாசம் தானே, சரியா? அப்போ கும்பராசியில் இப்போ சூரியன் சனி ஏற்கனவே உட்கார்ந்துருக்காரு. கும்ப மாசங்கிறது மாரளி மாதம். சனியுடைய ஆதிக்கம் இருக்காங்க. சனிக்கு சொந்தமான சொல்றாங்க, சனி கேடு பண்ணாங்க. ஒருமித்த மனதோடு வரப்பிரமமாக இருக்கக்கூடிய கடவுளை நேசித்தால், இயற்கையை வணங்கினா நம்ம அழிவிலிருந்து தப்பலாம். சரிதானா? டிசம்பர் மாதம் எங்களுடைய என் அறிவுக்கு எட்டிய கணக்குப்படி டிசம்பர் இருபத்தி ரெண்டு, டிசம்பர் முப்பது, அது நீங்களாக டிசம்பர் எட்டிலிருந்து டிசம்பர் பன்னெண்டு இந்த காலகட்டத்துக்குள்ள கடற்கரை நகரமாக இருக்கக்கூடிய அனைத்து நகரங்களிலும் புயலாலும் பெரும் காற்றாலும் அழிவுல வரலாம்னு ஒரு விதி இருக்கு. இந்த அழிவு மக்கள் இருந்து காப்பாத்துனா சூரிய நமஸ்காரம் பண்ணணும், மண்ணுக்குண்டான மண் மாதா நமஸ்காரம் பண்ணணும். chennai மாநிலத்தில் எல்லையம்மன் நிறைய இருக்குல்ல ஐயா. அந்த எல்லையம்மன் வழிபாடுனா என்னது? எல்கை, நம்ம எல்கைக்கு வரக்கூடிய தீமைகளை போக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த அம்மா. அந்த எல்லையம்மன் வழிபாடு பண்ணணும்ல. அது கிராமப்புற தெய்வங்களும் தான், காவல் தெய்வங்கள் தான், அதுக்கு நிறைய அருள் இருக்கலாம் தம்பி, அதையும் வணங்கணும்ல. சரிதானா? ஒரு பெரிய ஒரு ஒரு நீதிபதியோ ஒரு கலெக்டரோ பெரிய பெரிய ஆட்கள் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னால் ஒருத்தர் சபேதான ஒருத்தர் வர, டவாலின்னு ஒருத்தர் வர. ஏன்னா இவங்களை காப்பாற்றக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்குது. அது மாதிரி இந்த மண்ணையும் இந்த மண் சார்ந்த நிலையும் இந்த கோயிலையும் காப்பாற்றக்கூடிய சக்திங்கிறது ஒவ்வொரு குடிமக்களாக வழங்கக்கூடிய தெய்வங்கள். எல்லை தெய்வங்களும் சொல்லக்கூடிய எல்லையம்மன், முனீஸ்வரர், கருப்பண்ணசாமி, இதுபோல் தெய்வங்களுக்கு இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா மனம் ஒருமித்து அந்த தெய்வங்களை வணங்குற பொழுது பார்த்தீங்கன்னா சில தெய்வங்கள் கழுத்துக்கு மேலே மாத்திரம் இருக்கும், உடம்பு பூரா மண்ணுக்குள்ளேயே இருக்கும். நான் மண்ணுக்குள்ளே யாப்பித்திருக்கிறேன், இந்த மண்ணை காப்பாற்றுறதுக்காக எந்திரிச்சு வந்திருக்கேன்னு அந்த அம்மா கழுத்து மாத்திரம் தெரியும்.
என்கிட்ட கேட்டாங்க, இந்த அம்மனுக்கு கழுத்து மாத்திரம் தெரியுது அப்படின்னாங்க. உண்மைதான், அந்த அம்மா மண்ணுக்குள்ளே யாப்பித்திருப்பார்கள். பூமி மாதாவாக இருக்கலாம், முன்னோர்களுடைய தெய்வமாக அங்கே இருக்கலாம். இந்த மண்ணை காப்பாற்றுறதுக்காண்டி மண்ணை எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது என்னை வணங்குங்கன்னு சொல்லலாம். ஆனால் அந்த தெய்வம் முண்டக கன்னியம்மன் இருக்குது மயிலாப்பூரில். முண்டகம்னா தாமரை, தாமரை போன்ற முகமுடையவள்னு வெறும் மறுபடியும் அவளை கூட வணங்கணும். சரிதானா? நீங்கள் கடற்கரை ஓரமாக பாருங்கள், எல்லைப்புற தெய்வங்கள் நிறைய இருக்குது. இந்த எல்லைப்புற கடவுளை வணங்குங்க. நம்முடைய முன்னோர்கள் பூரா ஆற்றுல கிராமத்தில் ஆற்றுல குளிச்ச உடனே சூரியனை நமஸ்காரம் பண்ணாமல ஐயா, சூரிய நமஸ்காரம் பண்ணான். அப்புறம் மேற்க பார்த்து மலையை கும்பிட்டான், அப்புறம் காற்றை கும்பிட்டான், செடியை பார்த்து. அதை விட குளிச்சு முடித்து சாமிட்டு உட்கார்ந்த உடனே சுட சுட சோறு பொங்கன்னா முதல்ல காகத்துக்கு கொண்டு வச்சான். அது நம்ம ஆட்கள் பூரா ஒரு இதாக சொன்னாங்க, காகம் சனியுடைய அம்சம், சனி ஆயுள்காரகன், அவனுக்கு வச்சாங்க. ஒவ்வொரு கடையிலையும் முதல்ல இட்லியோ தோசை சுட்டோன்னா ஓட்டில் போடுவாங்க. பறவைகள் பறவைகள் நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. வானில் பறக்கக்கூடிய புள்ளினங்கள் இருக்குல்ல, அந்த புள்ளினங்களுடைய மூச்சு சுவாச காற்றுப்பட்டு நம்ம விடக்கூடிய மூச்சு காற்று இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் பூரா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதான் அந்த காலத்தில் நம்முடைய வீடுகளில் மைனா வளர்த்தாங்க, கிளி வளர்த்தாங்க, ஆடு வளர்த்தாங்க, மாடு வளர்த்தாங்க. சரிதானா? பசுமாட்டுடைய மூச்சு காற்று பட்டுதுன்னா கூட நிறைய எனர்ஜிஸ் கிடைக்கும். அது மற்ற பசுமாட்டுக்கு ஒரு அதிர்வு இருக்கு. புல், பூச்சிகள், பாம்பு பறவைகள் அது அலறும். மாட்டுத்தொழு முன்னால் தான் வீட்டு முன்னால் நம்ம கிராமப்புறங்களில் பாம்போ வேற ஏதோ கண்ணுக்கு புலப்படாத பேய் பிசாசுகளோ பூதங்களோ வந்தால் அந்த மாடு கத்தும், அம்மானு கத்தும். வந்து பார்ப்பாங்க, வாசலில் பாம்பு இருக்கும். வந்து பார்த்தா இருட்டு மாதிரி தெரியும். இதெல்லாம் நம்முடைய ஐந்தறிவு படைத்த ஜீவன்களை நம்மளை காப்பாற்றிருக்கலாம். ஆறறிவு படைத்த மனிதர்கள் நம்ம மண்ணை காப்பாற்றணும்ல ஐயா, மழையை காப்பாற்றணும்ல. மழையால் அழிவு இருந்தால் ஏன் வருது? காலகாலங்களில் அந்த மழைகள் கரெக்டாக பெய்யணும். அதுக்கு நம்முடைய வழிபாடு சரியாக இருக்கணும்ல. மீண்டும் சொல்லணும்ல, தீங்கின்றின் மாலெல்லாம் திங்கள் மூ மாறி பெய்யுதுன்னு ஆண்டாள் சொன்னான். மழை பெய்யணும், தீங்கு இல்லாமல் பெய்யணும், இந்த மண் நல்லா வாழணும், மக்கள் நல்லா வாழணும்னு பஞ்சபூதங்கள் எல்லாருக்கும் ஒன்று தானே. எல்லா ஜாதி மதத்துக்கும் பஞ்சபூதங்கள் ஒன்று தானே, அதில் மாற்றம் கிடையாதே. அப்போ பஞ்சபூதங்களை வணங்குங்க. இந்த chennai மாநகரத்து மக்களின் வரக்கூடிய டிசம்பரில் வரக்கூடிய அழிவு நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டுங்கிறது இருந்தால் எல்லைப்புற தெய்வமான எல்லைப்புறத்தோட தெய்வத்தை பூரா வணங்குங்க. எங்கள் பாலாஜி கேட்ட மாதிரி இந்த மண்ணும் காப்பாற்றப்படும், நீங்களும் காப்பாற்றப்படுவீர்கள்.
புயல் வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, கனமழை வரத்துக்கு தான் வாய்ப்புகள் நிறைய என்று விஞ்ஞானம் சொல்லுது. இதற்கு ஆன்மீகம் என்ன சொல்லுது?
விஞ்ஞானம்னா என்ன?
விஞ்ஞானம்னா அறிவியல் ஆராய்ச்சி மூலியமா ஆராய்ச்சி மூலியமா சொல்றாங்க ஐயா நமக்கு.
விண்ணிலிருந்து வரக்கூடிய ஆராய்ச்சி, அதுதான் விஞ்ஞானம்.
ஆமா. ம்.
அஞ்ஞானம்னா இல்லாதன்னு பொருள்,
இல்ல
தேவையற்றது. விஞ்ஞானம், அஞ்ஞானம், மெஞ்ஞானம்.
விஞ்ஞானம்.
சரிதானா? இப்போ கர்நாடகாவில் அழிவு வரும்னு சொன்னோம்.
ம்.
சென்னையில் ஒரு அழிவு வரும்னு சொன்னோம். அந்த வழி வராமல் இருக்கிறதுக்காண்டி மூணு பஞ்சமி போய் சாமி விட்டோம்னு அந்த அழிவு வராமல் இருந்திருக்கலாம். விஞ்ஞானத்தையும் வெல்லக்கூடிய ஆற்றல் மெஞ்ஞானமாகிய நம்ம வழிபாட்டுக்கு இருக்கலாம்.
இருக்கு.
அதான விஷயம். விஞ்ஞானம் என்பது ஒரு பக்கம் இருக்கிறது, சரிதானா? கவிஞர் சொன்ன மாதிரி விஞ்ஞானத்தினுடைய உச்சக்கட்டமாக இருக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்குள்ளே சந்திரமண்டலத்துக்கு ராக்கெட் போகும்போது அங்கே போய் உட்காரக்கூடிய அந்த விஞ்ஞானியும் சர்ச்சில் போய் கும்பிட்டுருக்கான்ல, கும்பிட்டு உட்பட தானே போயிருக்கான். அறுபத்தி மூணாம் ஆண்டு நினைக்கிறேன் ஆம்ஸ்ட்ராங் போனது, கும்பிட்டுருக்காங்கல்ல. அப்போ விஞ்ஞானத்தையும் கலந்த மெஞ்ஞானமாகிய பொருள் இருக்குல்ல ஐயா. இப்போ ஒவ்வொருத்தருக்குமே தெரியும் இது இப்படித்தான் ஆகும்னு தெரியும். ஆனால் யாரும் அதை சொல்கிறதில்ல. என் மனசுக்கு படுது இந்த கட்டம் இப்படித்தான் ஆகும்னு சொல்லுவாங்க. அப்போது நம்முடைய பிறப்புக்கு, நம்முடைய ஆன்மீகத்துக்கு, நம்முடைய ஆன்மாக்கு ஒரு கோடு போட்டு கடவுள் காட்டுவார், உன் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு. அது எதிர்கொண்டு நடந்தால் நம்ம ஜெயிச்சிடலாம். இப்போ புயல் வருது, விஞ்ஞானம் சொல்றாங்க, மழை வருதுன்னு சொல்கிறாங்க. மழை வருவதற்கு காற்று தேவைப்படுதுல. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கரவேல், ஆழி உப்புக்கு முகந்து கொடு ஆத்தேரின்னு ஆண்டாள் பாடியிருக்கலாம். அதாவது மழை வருவதற்கு முன்னால காற்று ஆத்தேரி, அந்த காற்று சுற்றி வந்து தான் மழையை கொண்டு வரும். அந்த காற்று பலமாக இருக்கா பலம் இல்லாமல் இருக்கான்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்ல முடியாத. போன இந்த வெள்ளத்தில் இலங்கையை, நம்ம இலங்கைக்கு பக்கத்தில் உருவான அந்த புயல் மையம் சென்னையை தாக்கும்னு சொன்னாங்க. தாக்க வரக்கூடிய நேரத்தில் டைரக்ஷன் ஆகி ஒரிசா பார்க்கப்படுதுல. விஞ்ஞான செயலி அந்த வேலையை மக்கள் வழிபாடும் விஞ்ஞானம் தானே சொல்லிச்சு. அதனால விஞ்ஞானம் என்பது விஞ்ஞானத்தில் தோற்று போகும். இன்னைக்கு திருவண்ணாமலையில நிறைய ஆங்கிலேயர் வந்து ஏன் சுத்திக்கிட்டு இருக்காங்க? விஞ்ஞானிகளை தானே ஐயா, ஏன் வந்து சுத்துறாங்க? மெஞ்ஞானமாகிய மெய்ப்பொருள் அங்க இருக்க போய் தானே சுத்தாங்க. அப்போ தன்னையும் கடந்தது, தன்னிலும் மேலான ஒரு பொருள் இருக்குல்ல, ஒரு அருள் இருக்குல்ல, அந்த அருளை பெறுவதற்கு தான் அங்கே வர்றாங்க. ஆனால் விஞ்ஞானம் என்பது மாறுதலுக்கு உட்பட்டது, மெஞ்ஞானம் என்பது மாறாத ஒன்று. அதனால புயலும் வரலாம், மழையும் வரலாம்.
சில நேரத்துல அதெல்லாம் நடந்திருக்கே ஐயா. அறிவியல்ல இந்த நாள் இந்த டைமுக்கு மழை வரும்னு சொல்லும் போது அது நடந்திருக்கு.
ஒவ்வொரு மாதத்தினுடைய தொடக்கத்திலும் ஒவ்வொரு பஞ்சாங்கத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு தம்பி. விஞ்ஞானத்துக்கு முன்னாலே நம்முடைய கணித்த பஞ்சாங்கங்கள் அஞ்சு அங்கங்கள், பஞ்சங்கங்கள், பஞ்சபூதங்களை அஞ்சு வடிவங்களாக கொண்டு பஞ்சாங்கம் அமைக்கிறாங்க. வருஷ பலன் பார்த்தீங்கன்னா எத்தனாம் தேதி இத்தனை மாசத்துல இந்த இது கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க. விஞ்ஞானிக்குள்ளே நம்முடைய மெஞ்ஞானிகளை வகுத்து வச்சிருக்கானே, அதுபடி நடக்கத்தானே செய்யுது. அதுக்கு பரிகாரங்கள் சொல்லுதாங்களா, இந்த கோயில் போய் கும்பிடுங்க சரியான சொல்லுங்களா. கல்யாணம் ஆகலையா ராகு அது போய் கும்பிடு, மனக்குழப்பமா இருக்கா செவ்வாய் போய் கும்பிடு, அசுரன் இருக்கான்னா அவனை தொல்லை பண்ணுதானா குருவை போய் கும்பிடுன்னு சொல்றாங்களா. அதனால பஞ்சாங்கமும் மெஞ்ஞானமும் சொல்லாத ஒரு விஷயத்தை விஞ்ஞானம் செய்ய போறதில்லை.
அதனால இப்போ இறுதியா என்ன ஐயா சொல்லலாம்? மழை வருமா வராதா? அழிவு இருக்கா இல்லையா?
மழை, நான் சொல்றேன், மழைக்கு உண்டான அழிவும் புயலும் இருக்கு. அதை காப்பாற்றணும் அப்படின்னா இயற்கையை வணங்குங்க, எல்லைப்புற தெய்வங்களை வணங்குங்க. எல்லைப்புற தெய்வங்களை வணங்கும் பொழுதே அந்த மண்ணுக்கும் அந்த வானொலியில் இருக்கக்கூடிய அந்த ஆகாசமாக இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது கண்ணுக்கு புலப்படாத அந்த எனர்ஜிக்கும் அந்த பூஜை சேரும். நீங்கள் இந்த எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றுறாங்களாம், நெய் தீபம் ஏற்றுறாங்களாம். நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அதுக்கு முன்னால் ஒரு ஷேடு வர்ற மாதிரி ஒரு நிழலை வச்சிங்கன்னா இந்த தீபத்திலிருந்து வரக்கூடிய அந்த அந்த ஓசோன் வந்து தெரியும் உங்களுக்கு. சுத்தமான நெய் தீபம் ஏற்றுறதுக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ உள்ள பூஜா தீபங்களை ஏற்றும் போது அதில் ஓசோன் படலத்துக்கு உண்டான இது வராது. அது கார்பன் டை ஆக்சைடை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கிடையாது. விளக்கெண்ணெய், பசுனை, நல்லெண்ணெய் இதுகளை ஊற்றி தீபம் ஏற்றினா மழையை கொண்டுறக்கூடிய அந்த எனர்ஜியை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. இது நிஜம். தடியங்கால தீபம் ஏற்றுறாங்க, அதில் ஏற்றினாலும் மழை வரும், அழிவில்லாமல் மழையை கொண்டுறக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க ஓசோன் படலம்.